இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் பிரியாணி தான் நம்ம குக்கரில் எப்படி குழையாமல் டேஸ்டியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு சிக்கன் பிரியாணி ரொம்ப பிடிக்கும், செய்ய தெரியலன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கடாயில் வந்து ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 5 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பு ஏலக்காவும் இது கூட சேர்த்துட்டு ஒரு 5 பச்சை மிளகாவை முழுசாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ வந்து இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கி வரும்போது தான் நமக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து ஒரு 4 தக்காளியை வந்து இதில் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளினா 5 தக்காளி சேர்க்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இது நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம வந்து இது கூடவே மல்லி புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கை மல்லி ஒரு கை புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும்போது டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். பிரியாணிக்கு எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இதில் வந்து மல்லி புதினாவை நம்ம ஒரு கையளவு எடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி அது எந்த பேஸ்ட்டும் இது கூடயே சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து கிண்டி விட்டுருங்க. இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி பொடி, 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம ஒரு காரம் தேவைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். எந்த கலர் பொடியும் நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. இப்போ பாருங்கள், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம குக்கரில் தான் பிரியாணி பண்ண போகிறோம். ஒரு குக்கரை எடுத்து வச்சுட்டு இதில் வந்து நல்லா வதக்கி வச்சுருந்த இந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நம்ம வந்து 1 கிலோ அளவுக்கு சிக்கனை உப்பு வத்தல் தூள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த சிக்கனையும் இது கூட சேர்த்துடலாம். 1 கிலோ அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாஸ்மதி ரைஸை. இப்போ அதையும் வந்து இது கூட சேர்த்துட்டு 1 கப் அரிசிக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுடலாம். கொதி வந்த பிறகு உப்பு காரம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். இப்போ ஒரு லெமனை இதில் பிழிஞ்சு விட்டுடலாம். கண்டிப்பாக லெமன் ஊற்றிக்கோங்க. இப்படி கொதித்து வரும்போது உப்பு காரம் செக் பண்ணிங்கன்னா உப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா தான் பிரியாணி வெந்து வரும்போது உப்பு கரெக்டாக தெரியும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக அடுப்பு தீயை வந்து கொஞ்சமாக குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா டக்குன்னு தண்ணி வற்றி வந்துடும், ரைஸ் வேகாது. இப்போது சிம்மில் வச்சு 10 நிமிஷம்தான் சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிரும். விசில் வைக்காதீங்க. ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். சூப்பரான பிரியாணி ரெடி. 10 மினிட்ஸ் சிம்மில் வைங்க. 10 மினிட்ஸ் முடிஞ்சதும் குக்கரை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை வந்து ஒரு 20 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள்.